திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று இருபத்து இரண்டு திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி அறுபத்து ஐந்து. சிவபெருமான் எடுத்துக்கொள்கின்ற உருவத்திருமேனி குறித்து சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சிவபெருமானுக்கு மந்திர வடிவங்கள் இருக்கின்றன. சிவபெருமானுக்கு மந்திர வடிவங்கள் விசேஷ உரிமை உடையனவாக ஆகமங்கள் கூறுகின்றன. சுத்தமாயையிலே மனத்தினால் அறிதற்கரிய சிவசக்தி சேரப்பட்டு நிற்றலாலும் அசுத்தமாயையிலே தோன்றிய காரணத்தினாலும் சிவசக்தியினால் அதிஷ்டிக்கப்பட்டு சிவபூஜை, அக்னிகாரியம், ஜபம் முதலியவற்றால் வழிபட்ட ஆன்மாக்களுக்கு போக மோட்சங்களாகிய பயனை கொடுத்தலானும் முதல்வனுக்கு மந்திரங்கள் வடிவம் என்று விசேஷ உரிமை உடையனவாக ஆகமங்கள் கூறுகின்றன. அரச கட்டளைப்படி உத்தியோகங்களை பார்ப்பவர்களுக்கு அவ்வுத்தியோகங்களிலே உரிமை இருந்தாலும் அந்த உரிமை சுதந்திரமான உரிமை அல்ல. அதோடு அரசனுக்குரிய சுதந்திர உரிமை போல மந்திரங்களோடு ஏனைய தேவர்களுக்கு உரிமை இருப்பினும் அவர்களுக்கு அவை சுதந்திர உரிமை அன்று, அரசனுக்கே விசேஷ உரிமை உடையன ஆகும். இறைவனுக்கு மந்திர வடிவங்களிலே பஞ்சபிரம்ம மந்திர வடிவம் மிகச் சிறந்ததாம். அவ்வாறு பஞ்சபிரம்ம மந்திர வடிவம் சிறந்தது என்று எடுத்து கூறியது எதற்கு என்றால், ஈசானம் முதலிய ஐந்து மந்திரங்களும் மந்திரங்கள் எல்லாவற்றுக்கும் முற்பட சுத்தமாயையிலே தோன்றிய ஆதலாலும் மற்றைய மந்திரங்களுக்கு மூலமாக இருப்பதாலும் அவற்றை விதந்து எடுத்து கூறியது ஆகும். பஞ்சபிரம்ம மந்திரங்கள் இறைவனுக்கு சிரம், முகம், ஹிருதயம், குஹ்யம், திருவடி எனப்படும். ஈசானம் முதலிய ஐந்து மந்திரங்களும் அனுகிரகம் முதலிய ஐந்து தொழில்களையும் செய்யும் சக்திகளாம். ஹிருதயம் மெய்ஞானம் என்றும், சிரஸ் மிக உயர்ச்சியாகிய நித்திய திருப்தி என்றும், சிகை தன் வயமுடைமை என்கின்ற சுதந்திரத்துவம் என்றும், கவச்சம் ரட்சித்தல் என்றும், நேத்திரம் எல்லாம் அறிதல் என்றும், அஸ்திரம் அஞ்ஞானத்தை அளிக்கின்ற பிரதாப சக்தி என்றும் ஆகமங்கள் கூறுகின்றன. மந்திரம் என்பதற்கு நினைப்பவரை காப்பது என்பது பொருள். ஆகவே மந்திரம் எனும் பெயர் நினைப்பவனை காக்கும் இயல்புடைய வாச்சியமாகிய சிவத்துக்கும் சிவசக்திக்குமே செல்லும். ஆயினும் வாச்சியத்துக்கும் வாசகத்துக்கும் பேதமில்லாமை பற்றி உபசாரத்தால் வாசகத்துக்கும் செல்லும். எனவே மந்திரம் வாச்சிய மந்திரம், வாச்சக மந்திரம் என்று இரண்டு திறப்படும் என்பது பெறப்படுகின்றது. சிவபெருமானுக்கு வாச்சிய மந்திரமாகிய சிவசக்தியே உண்மை வடிவம். அந்த சிவசக்தி கரியில் அக்னி போல வாச்சக மந்திரத்தின் இடத்தே நின்று சாதகருக்கு பயன் கொடுக்கும். ஆதலினாலே சிவபெருமானுக்கு சிவசக்தியினால் வாச்சக மந்திரத்தோடு சம்பந்தம் உண்டு.
அந்த சம்பந்தம் பற்றி வாசக மந்திரம் சாதகருடைய தியான பூஜைகள் நிமித்தமாக சிவபெருமானுக்குச் சொல்லப்பட்ட உபச்சார வடிவம் ஆகும். ஆகையால் மந்திரங்கள் தேவர்களால் ஆவது முனிவர்களால் ஆவது மனிதர்களாலாவது ஆக்கப்பட்டன அல்ல. அத்தேவர்கள் முதலாயினோர்கள் தாமும் அக்ஷர சுத்தியுடன் உச்சரிப்பதனால் புண்ணியமும் அக்ஷர சுத்தியின்றி உச்சரிப்பதனால் பாபமுமாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. சிவசக்தி சுத்தமாயையினாலே நின்று மந்திரங்களை தோற்றுவித்து அருளியமையினாலும் சிவசக்தி ஒவ்வொரு மந்திரங்களையும் அதிஷ்டிக்கின்றமையினாலும் சாதிப்பவர்கள் விரும்பிய பலனை கொடுக்கும் சக்தி மந்திரங்களுக்கு உண்டாயிற்று. ஆகமத்தொடு மந்திரங்கள் அமைந்த சங்கதம் என்பது திரு ஞானசம்பந்த பிள்ளையார் திருவாக்கு. எனவே சிவசக்தி மந்திரங்களை அதிஷ்டித்து நின்று பலனை கொடுக்கின்றதனால் மந்திரங்கள் இறைவனாருக்கு உபச்சார திருமேனி என்று கூறப்படுகின்றன. இனி பெருமானுக்கு அஷ்டமூர்த்தங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், சூரியன், சந்திரன், ஆன்மா இவை எட்டும் சிவபெருமானுடைய அஷ்டமூர்த்தங்கள். இவற்றை அதிஷ்டிப்பவர் அப்பரம்பொருளே ஆவார். சிவபெருமான் அஷ்டமூர்த்தியாய் நிற்பது உலகத்தில் உண்மை பொருளாய் நிற்பவர் தாம் என்பதை சிற்றறிவினராகிய ஆன்மாக்கள் அறிந்து உய்யும்படி கொண்டருளிய பெரும் கருணையாகும். சிவபெருமானை இந்த அஷ்டமூர்த்தங்களிலே நாம் வழிபடுகின்றோம். எப்படி என்றால், சிவபெருமானை திருமேனியிலே விக்கிரகத்திலே வழிபடுவது அது பிருத்திவி ரூபமாகிய வழிபாடு. கங்கை முதலிய தீர்த்த வணக்கம் அது நீர் வடிவிலான வணக்கம். நித்திய நைமித்தியங்களில் செய்யப்படுவது அக்னி பூஜை. பஞ்சபூத தலங்களில் செய்யப்படும் பஞ்சபூதலிங்க வணக்கம். சிவபூஜை முதலியவற்றில் செய்யப்படும் சூரிய சந்திர வணக்கம். குருவையும் சிவனடியார்களையும் பிராமணர் முதலிய பெரியோர்களையும் சிவபெருமானாக பாவித்து வணங்கும் வணக்கம். இவையெல்லாம் சிவபெருமானின் அஷ்டமூர்த்த வணக்கங்களே ஆகும். இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர் புன்சடை அடிகள் நின்றவாறே என்பது எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நின்ற திருத்தாண்டகம். எண்வகை மூர்த்தி என்பது இவ்வுலகினில் உண்மை யான் என உணர்த்தியவாறே என்பது பதினோராம் திருமுறை. விருட்சமூலத்தில் இறைத்த நீரால் அம்மரச் சாகைகள் புஷ்டி அடையுமாறு போல சிவபெருமானுடைய பூஜையினால் அவர் சரீரமாகிய உலகம் செழிக்கின்றது. சிவபெருமானுக்கு எட்டாவது மூர்த்தம் மற்றைய மூர்த்தங்களுள்ளே வியாபகமாகிய ஆன்மா. ஆகலின் உலகனைத்தும் சிவரூபம். எந்த தேகமுடைய ஆன்மாவேனும் நிகிரகத்துக்கு ஆளானால் அது முழுமையும் அஷ்டமூர்த்தமுடையாருக்கு வெறுப்பாய் முடியும் என்று வாயு சம்ஹிதை கூறுகின்றது. சிவபெருமான் எங்கும் நின்று உபகரித்து வரின் யாவரும் அறியாததற்கு காரணம் என்ன?
என்றால் ஆதித்தன் எவ்விடத்தும் விளக்கமாயிருந்தாலும் அந்தகர் அறிய முடியாது இருளாயிருப்பது போல முதல்வனின் உபகாரம் மிக விளக்கமாக இருந்தாலும் அருட்கண் உடையாருக்கு அன்றி மற்றவர்களால் அதனை அறிய முடியாது. தாமரை மலர்களுள் பக்குவமுடைய தாமரை மலரை மட்டும் ஆதித்தன் விரியச் செய்தல் போல அவ்வருள்கண்ணும் பக்குவமுடையாருக்கு அன்றி மற்றவருக்கு கிடைக்கப் பெறாது. பக்குவம் உடையாருக்கும் அவ்வருட்கண் பரமசிவனுடைய பெரும் கருணையினாலே கொடுக்கப்பட வேண்டுமே அன்றி உயிர்களால் தாமாகவே சம்பாதித்துக் கொள்ள முடியாது. ஆதலால் சிவபெருமான் அருளால் அந்த அருட்கண்ணை பெற்றவர்களுக்கே அவர் அறிவிற்கு அறிவாய் நின்று உபகரித்து அருளுவார். மைப்படிந்த கண்ணாளும் தானும் கச்சி மயானத்தான் வார்சடையான் எண்ணின் அல்லான் ஒப்புடையனல்லன் ஒருவனல்லன் ஓரூரனல்லன் ஓர் உருவமனில்லி அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவன் அருளே கண்ணாகக் காணின் அல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டொணாதே என்பது எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளினுடைய திருத்தாண்டகம். சிவபெருமான் உலகாதீதர், உலக காரணர், உலகத்துக்கு அந்தர்யாமி, உலகரூபியுமாய் நிற்பவர். அச்சிவபெருமான் ஒருவரே. அவர் வடிவம் உலகினை கடந்து நிற்றலால் ருத்ரன் விஸ்வாதிகன் என்றும், அவர் உருவில் உலகம் தோன்றி ஒடுங்குவதால் விஸ்வகாரணர் என்றும், உலகத்துக்கு உயிராய் நிற்றலால் விஸ்வ அந்தர்யாமி என்றும், உலகமாய் நிற்றலால் விஸ்வரூபி என்றும் வேதம் கூறும். சிவபெருமான் விஸ்வாதீதர் என்பதை பிரம்ம விஷ்ணுக்கள் அடிமுடியறியா வண்ணம் அனல் பிழம்பாய் உயர்ந்த முதல்வனது திருவுருவின் நிலை கூறும் புராண சரிதம் எடுத்து காட்டுகின்றது. பரமசிவனார் விஸ்வகாரணர் என்பதை மும்மூர்த்திகளும் தம்முடைய உறுப்பில் தோன்றி நின்ற திருவுருவின் இயல்பு கூறும் புராண வச்சனம் கூறுகின்றது. சிவபெருமான் விஸ்வ அந்தர்யாமி என்பதை அவ்விறைவன் வடிவிலே விளைந்த வண்ணமே உலகிற்கு விளைவு கூறும் புராண வச்சனம் கூறுகின்றது. விஸ்வரூபி அவர் என்பதை அர்த்தநாரீஸ்வர வடிவம் கூறுகின்றது. சிவபெருமான் உலகினுக்கு உயிருமாகி நின்றருளுவார் என்பது அவர் யோகத்தில் இருந்தபோது காமத்திற்கு காரணமாகிய மன்மதன் இருந்தாலும் கூட தேவர் முதலியோர்கள் காம வேட்கையின்றி மெலிந்த திருவிளையாடலை அதன் மூலம் நாம் காண்கின்றோம். விஷ்ணு அம்மெலிவு கெடும்படி கருதி சிவபெருமானிடத்து மன்மதனை ஏவ அம்மன்மதனை நெற்றிக்கண்ணை விழித்து எரித்து இமயமலை அரசன் புத்திரியாகிய உமாதேவியாரை சிவபெருமான் திருமணம் செய்து அவ்வுயிர்களுக்கு பேரின்பம் அளித்த திருவிளையாடலாலும் இது இனிது விளங்குகின்றது. அதாவது இறைவனார் உயிருக்கு உயிராய் நிற்றலை அவர் தொழில் படாதிருக்கும் போது உயிர்கள் தொழில் படாமையாலும், அவர் தொழில் படும்போது உயிர்கள் தொழில் படுவதாலும் நன்கு விளங்குகின்றது. இந்த உண்மை அறியாதவர்கள்தான் சிவபெருமானை தேவர்களிலே ஒருவர் என்பர். வேதங்கள் தேவதேவர் என்றும் மகாதேவர் என்றும் ஈஸ்வரர் என்றும் மூவரின் முதல்வர் என்றும் ஏகர் என்றும் சர்வாந்தர்யாமி என்றும் ஆதி என்றும் இவ்வாறு சிவபெருமானை புகழ்ந்தது போல மற்றொரு தேவரை வேதங்கள் புகழ்ந்திலது. சிவபெருமான் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி எனும் மூவகை சக்திகளை பொருந்திய போது சக்தி காரியமாகிய அருள் திருமேனி உண்டாம். சிவன் ஞானசக்தியை பொருந்திய போது நிஷ்கள திருமேனி உடையவராவார். இவர் நிஷ்கள சிவன் என்றும் லயசிவன் என்றும் பெயர் பெறுவார். சிவன் ஞானசக்தியையும் கிரியாசக்தியையும் சமமாக பொருந்திய போது அருவுருவத் திருமேனி உடையவர் ஆவார். அவர் சதாசிவர் என்றும் உத்யுக்தர் என்றும் போகசிவன் என்றும் நிஷ்கல சகல சிவன் என்றும் பெயர் பெறுவார். ஞானசக்தி குறைந்தும் கிரியாசக்தி ஏறியும் இருக்கும் அவதரம் உருவத் திருமேனி ஆகும். அம்மூர்த்தி மகேஸ்வரர் என்றும் பிரவிருத்தர் என்றும் அதிகார சிவன் என்றும் சகல சிவன் என்றும் பெயர் பெறுவார். சிவம், சதாசிவம், மகேஸ்வரம் ஆகிய இவை மூன்றுக்கும் தம்முள் பேதமில்லை. சக்தியின் தொழில் வேறுபாட்டால் இப்பேதங்கள் உண்டு என்று உபச்சாரமாக சொல்லப்படும். சிவம் சக்தி என்ற இரண்டும் எல்லாம் ஒடுங்குதற்கு இடமாய் நிற்றலால் லயம் எனவும், சதாசிவம் ஏனைய மூர்த்தங்களை தோற்றுவித்தலால் போகம் எனவும், மகேஸ்வரத்தில் இருபத்தைந்து மூர்த்தம் மகேஸ்வர மூர்த்தங்களாக விரியும். அதோடு கூட மகேஸ்வரத்துக்கு கீழே இருக்கின்ற சுத்த வித்தையில் பிரம்ம விஷ்ணு தோன்றி தொழில் செய்வதால் மகேஸ்வரம் சுத்த வித்தை என்ற இரண்டும் அதிகாரம் எனவும் ஆகமங்கள் கூறும். எனவே மந்திரம், பதம், வர்ணம் எனும் சப்த பிரபஞ்சமும் தத்துவம், புவனம், கலை எனும் அர்த்த பிரபஞ்சமுமாகிய இப்பிரபஞ்சம் இரண்டையும் ஒடுக்கும் திருமேனி அருவம் என்றும் தோற்றும் திருமேனி அருவுருவம் உருவம் என்றும் சொல்லப்படும். இவை மூன்றும் பரமசிவனாரது தடஸ்த வடிவங்கள் ஆகும். சிவபெருமான் இம்முத்திர திருமேனிகளை கொண்டருளியது ஏன் என்றால் ஐந்தொழில் செய்து ஆன்மாக்களது பாசத்தை நீக்கி முக்தி கொடுத்தல் பொருட்டு கொண்ட கருணையே ஆகும். பரமசிவன் ஒன்றிலும் தோய்வின்றி ஸ்வயம் பிரகாசமாய் நிற்கும் தன் உண்மையில் சிவம் எனவும், உயிர்களோடு ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் நிற்கும் தன்மையில் சக்தி எனவும், ஐந்தொழில் செய்யும் தன்மையில் பதி எனவும் பெயர் பெறுவார். நித்திய பரிபூரணராகிய சிவபெருமான் ஆன்மாக்கள் பொருட்டு செய்யும் தொழில்களான அந்த பஞ்சகிருத்தியம் என்பவை சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபவம், அனுக்கிரகம் என்று கூறப்படும். சிருஷ்டி என்பது ஆன்மாக்களது கர்மங்கள் பக்குவமான இடத்து அவற்றின் பயனை அனுபவித்தல் பொருட்டு தனுகரண புவன போகங்களை முதல் காரணத்திலிருந்து தோற்றுவித்தல் ஆகும். ஸ்திதி என்பது கர்மங்கள் அனுபவித்து ஒழியும் வரை தனு முதலானவைகளை நிலை நிறுத்துதல் ஆகும். சம்ஹாரம் என்பது பிறந்து இறந்து வினைகளை செய்து வினை பயன்களை அனுபவித்து உழலுகின்ற ஆன்மாக்களுக்கு அதனால் வரும் இளைப்பை நீக்குதற்கு தனு முதலியவைகளை முதல் காரணத்தில் ஒடுக்குதல் ஆகும். திரோபவம் என்பது ஆன்மாக்களை இருவினை பயன்களாகிய போக்கிய பொருள்களிலே அமிழ்த்துதல் ஆகும். அருளல் என்பது ஆன்மாக்களுக்கு பாசத்தை நீக்கி சிவத்துவத்தை விளக்குவது ஆகும். இந்த பஞ்சகிருத்தியங்களையும் மூன்று தொழில்களாக அடக்கியும் கூறலாம். அப்படி கூறும்போது திரோபாவத்தை ஸ்திதியிலும் அனுக்கிரகத்தை சம்ஹாரத்திலும் அடக்கி கூறப்படும். இனி மற்றொரு வகையிலே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இந்த மூன்றையும் திரோபாவத்திலே அடக்கி திரோபாவம் அனுக்கிரகம் என்று இரண்டு தொழில்கள் என்று கூறப்படும். எப்படி பார்த்தாலும் பெருமான் செய்வது எல்லாமே கருணையே ஆகும். எனவே எம்பெருமான் செய்யும் செயல்களெல்லாம் அனுக்கிரகமே ஆகும். அந்த அனுக்கிரகம் என்ற ஒரு தொழிலே இவ்வாறு ஐந்தாக விரியும். பரமேஸ்வரனார் காருண்யத்தினாலே இந்த கிருத்தியங்களை செய்தல் ஆன்மாக்களை பிறவிக்கு ஹேத்துவாகிய துன்பக்கடலிலிருந்து எடுத்து அருள் புரிவதற்காகத்தான். எப்படியென்றால் சம்ஹாரம் ஆன்மாக்களுக்கு இளைப்பு ஆற்றுவித்தல் ஆகும். மீண்டும் படைத்தல் ஆன்மாக்களை பற்றிய மலத்துக்கு பக்குவம் உண்டாக்குவதற்காக. காத்தல் கன்மமலம் தொலைத்தல் காரணமாக போகத்தை புசிப்பிப்பதற்காக. மறைத்தல் போகம் புசுப்பிக்கும் அளவு அப்போகங்களிலே சுவை பிறக்கும்படி நிறுத்துதல். புகழ்தற்கரிய அனுக்கிரகம் என்பது அனுக்கிரகமே ஆகும். இவ்வாறு ஐந்து தொழில்களுமே அருள் செயல்களே ஆகும், அனுக்கிரகமே ஆகும். சிவபெருமான் சுத்தமாயையில் கிருத்தியமைந்தும் தாமே செய்தருளுவார். அசுதமாயையின் கிருத்தியமைந்தும் அனந்தேஸ்வரரை கிரியாசக்தியினால் அதிஷ்டித்து நின்று அவர் வாயிலாக செய்தருளுவார். அனந்தேஸ்வரர் விஞ்ஞான கலருள் ஒருவராய் அஷ்ட வித்யேஸ்வரர்களில் தலைவராய் மலபரிபாகம் உடையவராய் படைப்புக் காலத்திலே பரமசிவனாரது அனுக்கிரகத்தால் அதிகாரம் பெற்றவராய் இருப்பார். சிவபெருமான் பிரகிருதி மாயையிலே கிருத்தியம் ஐந்தையும் அனந்தேஸ்வரர் வாயிலாக ஸ்ரீகண்டருத்ரரை அதிஷ்டித்து நின்று செய்தருளுவார். ஸ்ரீகண்டருத்ரர் பிரளயாகலருள் தலைவராய் மல பரிபாகம் உடையவராய் படைப்புக் காலத்தில் பரமசிவனருளால் ஸ்ரீகண்டருத்ர பதத்தை பெற்றவராய் அனந்தேஸ்வரரால் அதிஷ்டிக்கப்படுபவராய் சைவாகமங்களை அறிவிக்கும் ஆச்சாரியராய் இருப்பவர். ஸ்ரீகண்டருத்ரரிடத்தில் ஜனனி, ரோதயித்ரி, ஹாரிணி எனும் சிவசக்திகள் பதிந்து நின்று முத்தொழிலையும் செய்யும். இவற்றுள் ஜனனி பிரம்மாவிடத்தில் நின்று செலுத்தும், ரோதயித்ரி விஷ்ணுவிடமிருந்து நின்று செலுத்தும், ஹாரிணி காலருத்ரரிடம் நின்று செலுத்தும். இவை நேராகவும் அதிஷ்டித்தும் நின்று நடத்தலால் எத்தொழிலும் சிவசக்தியின் தொழில்களே ஆகும். ஜனனி என்பது உற்பத்திக்கு காரணமாயுள்ளது. அதன் தொழில் சிருஷ்டி. ரோதயித்ரி போகங்களில் நியதி செய்வது. அதன் தொழில் ஸ்திதியும் திரோபாவமும். ஹாரிணி சம்ஹார சாமர்த்தியம் உடையது. அதன் தொழில் சம்ஹாரமும் அனுக்கிரகமும் ஆகும். ஸ்ரீகண்டருத்ரர் படைப்பு காலத்தில் பிரம்ம விஷ்ணு காலருத்ரர்களை படைத்து பிரம்மாவை அதிஷ்டித்து நின்று படைத்தலும், விஷ்ணுவை அதிஷ்டித்து நின்று காத்தலும், காலருத்ரரை அதிஷ்டித்து நின்று அழித்தலும் செய்வார். ஸ்ரீகண்டருத்ரர் மத்திய பிரளயத்தில் பிரகிருதி வரையும் உள்ள உலகங்களை பிரம்ம விஷ்ணுக்களையும் ஒடுக்கி கொண்டு தாம் ஒடுங்காதவராய் அராக தத்துவத்திலே இருப்பார். அவாந்தர பிரளயத்தில் அனந்தேஸ்வரரால் அசுதமாயை வரையுள்ள புவனங்கள் ஒடுங்கும் இந்த பிரளயத்தில் ஸ்ரீகண்டருத்ரர் பரமசிவன் அருளால் பரமுக்தி அடைவார். பரமசிவனால் செய்யப்படும் சம்ஹாரம் மகா சம்ஹாரம் எனப்படும். இந்த சம்ஹாரத்தில் பிரகிருதி மாயா காரியமாகிய அசுத்த பிரபஞ்சமும், அசுத்தமாயா காரியமாகிய சுத்தாசுத்த பிரபஞ்சமும், சுத்தமாயா காரியமாகிய சுத்த பிரபஞ்சமும் ஆகிய மூவகை பிரபஞ்சங்களும் சம்ஹாரமாகும். அனந்தேஸ்வரரும் சிவன் அருளினாலே இந்த சம்ஹாரத்திலே பரமுக்தி அடைவார். பரமசிவன் சமஸ்த உலகங்களையும் சம்ஹரித்து தாம் அழியாது ஏகராய் ஸ்வயம் பிரகாசராய் விளங்குவார். பிரம்மா முதலிய தேவர்களெல்லாம் சம்ஹரிக்கப்பட்டு போக சிவபெருமானே சேஷித்து நிற்பவர் என்றும், அவரே சிருஷ்டி முதலிய கிருத்தியங்களுக்கு காரணராகிய முதல்வராம் என்றும், அவரே மகா சம்ஹாரம் செய்ய வல்ல மகாருத்ரராகிய இறைவராம் என்றும், ஜனன சாகரத்தில் பட்டோர்களினுடைய கவலைகளை உருக்கி ஒழித்து அவர்களை உயர்த்தி விடுவதால் சிவபெருமானுக்கு ருத்ரர் மகாருத்ரர் என்ற நாமம் கொண்ட இறைவர் அவரே என்றும், அவரையே முதலாக உடையது உலகம் என்றும் ஒருதலையாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த சர்வ சம்ஹார காலத்திலே ஆன்மாக்கள் மாயையிலே ஒடுங்கின விடத்தும், மாயை சக்தியில் ஒடுங்க சக்தி சிவத்திலே ஒடுங்கின இடத்திலும் சிவபெருமான் மறுபடியும் படைப்பதற்கு ஹேதுவாகப்படும் சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியத்தை செய்து கொண்டே இருப்பார். இவ்வாறு இறைவனார் எடுத்துக்கொள்கின்ற அருள் திருமேனிகளான உருவம், அருவுருவம், அருவம் இவற்றின் உண்மைகள் பெருமைகள் உணர்த்தப்படுகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.